இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கும். Magizhini ஆக்சுவலாக அந்த குழந்தை வந்து முதல்ல ஆண் குழந்தையா அந்த ஸ்கிரிப்டில். மகிழ், அவள் பேர் Magizhini. மகிழ் வந்ததுக்கப்புறம் அது அதோட சரியாக அவளோட சரியான சாய்ஸ்னு சொல்லி இந்த படத்தில் எங்களை ஆசீர்வதிக்க வந்த தெய்வம்னா அது Magizhini தான் நினைக்கிறேன். அந்த இவர் பேப்பரில் எழுதுனதை எப்படா இவர் வாட்டுக்கு எழுதி வச்சிருக்காரு, இவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க, குழந்தை தூங்குது, திடீர்னு குழந்தை முழிக்குது, திடீர்னு குழந்தை பேசுது, அப்படிலாம் ஒருத்தர் எழுதும்போது நம்மளாம் நடிச்சிருவோம். ஒரு வயசு குழந்தை இதெல்லாம் பண்ணுனா எப்படி தான் எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்கன்னு எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. கேட்டேன், சார் இதெல்லாம் நடக்குமா சார், எழுதி வச்சுருக்கீங்கன்னா? அதெல்லாம் நடக்கும் சார், வாங்க சார் அப்படின்னு. ஏன்னா நான் பசங்க பண்ணியிருக்கேன், பசங்க டூ பண்ணியிருக்கேன், எனக்கு தெரியும்னா. நான் ஏதோ பேசுகிறாரு இப்போ, ஓகே அதெல்லாம் கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்க, இந்த குழந்தை எப்படி, எனக்கு பசங்க ஒன்லேயே ஒரு குழந்தை வந்து வீட்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும்ல, அது நான் அந்த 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 ஷாட் ரொம்ப ரசித்தேன். அந்த ஒரு குழந்தை வந்து அந்த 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 கதையோ அந்த காட்சியோ வந்து ரொம்ப நிஜமானதாக உயிர் உள்ளதாக மாற்று. அந்த குழந்தை எதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணாலும் பரவாயில்ல, அது சுற்றிக்கிட்டு இருக்கும்போதே வந்து அது ரொம்ப உயிர் உள்ளதாக மாறுது. அந்த மாதிரி மகிழ், அப்புறம் முத்துமணி மாலை ரெண்டு பேர் இருக்காங்க. முத்துமணி மாலை கூட கொஞ்சம் வளர்ந்த குழந்தை தான் அது. ஆனால் மகிழ் வந்து ரொம்ப குட்டி பாப்பா. ஆனால் இந்த கதையில் ஒரு டைரக்டர் என்னெல்லாம் எதிர்பார்த்தாதோ அது அத்தனையும் ரொம்ப அழகாக பண்ணா. ஒரு ஸ்டேஜில் எங்களை புரிஞ்சுக்கிட்டா ஓகே, இந்த ஷார்ட் எடுக்கிற நேரம் மட்டும்தான் இவங்க கூட இருக்கணும் இல்லையா, மற்ற நேரம் நான் எங்கள் அப்பா கூட இருந்துக்கலான்னு. பட் அந்த குழந்தை வந்து நித்யாவோடையும் தீபா கூட ரொம்ப பெட்டாக இருந்தது. என்னை பார்த்து கொஞ்சம் பயப்படும். பட் மகிழ் வந்து இந்த படத்துக்கு வந்து எங்களுக்கு வந்து எங்களையும் எங்கள் தயாரிப்பாளரையும் படம் பார்க்க போகிறவங்க எல்லாரையும் கண்டிப்பாக மகிழ்விக்கக்கூடிய ஒரு அவள் வர்ற சீன்லாம் வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அது அவ்வளோ உயிரோட்டமாக இருக்குன்னு நம்புகிறேன். அப்புறம் எங்கள்